Welcome to our channel. இன்றைக்கி வந்து சுட்டகத்தரிக்காய் சட்னி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம். இது வந்து நான் ஃபுல்கா செய்கிறத எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் சப்போஸ் இது இல்லைன்னா இந்த மாதிரி சினுக்கோலியோ இல்லை கத்திலையோ இந்த மாதிரி சொருவிட்டு அப்படியே சூடு பண்ணிக்கலாம் நம்ம இந்த மாதிரி. இப்போ ஸ்டவ் பற்ற வச்சுருவோம். நல்லா சூடாகட்டும். ஒவ்வொரு பக்கம் சூடான உடனே திருப்பி திருப்பி வச்சுக்கலாம். பாருங்க, ஒன்று ஒன்றா மெதுவாக திருப்பி பார்ப்போம். பாருங்கள், நல்லா இப்படி கருப்பாயிட்டு வருது. இன்னும் இதை லைட்டாக திருப்பி விட்டுக்கலாம். அடுத்தடுத்தும் இன்னும் திருப்பி திருப்பி வச்சுக்கிட்டே இருக்கணும். நல்லா வேகணும். அப்போ தான் இதை வந்து நம்ம மசிச்சு செய்யும்போது நல்லாயிருக்கும். லைட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் ஒரு பக்கமாக திருப்பி விட்ருக்கு. அடுத்து ஒவ்வொரு சைடாக வேகாமல் இருக்கிற பக்கம் நல்லா திருப்பி திருப்பி நல்லா தீஞ்சி போகிற அளவுக்கு நல்லா வேக வைக்கணும். இதை எல்லா பக்கமும் அப்படியே திருப்பி விட்டு இப்போ நான் அடிப்பக்கமும் திருப்பி வச்சுருக்கோம். அடிப்பக்கமும் வேகட்டும். இன்னும் இங்கெல்லாம் வேகாத பக்கமெல்லாம் இருக்குது, அதையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். கடைசியாக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம இதை தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுருவோம், ஆறட்டும். பாருங்கள், நல்லா கருப்பாகிற அளவுக்கு வெந்துருச்சு. ஸ்டவ் ஃபுல்லாக சிம்மில் வச்சிடலாம். இப்போ இதுலேயே ஒரு 2 பச்சை மிளகா, ஒரு பூண்டு, 2 தக்காளி, ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம். சின்ன வெங்காயம் தான் எடுத்துக்கோங்க, அது இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இதையும் அதே மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். எல்லாமே சுட்டு எடுத்தாச்சு. இது கொஞ்ச நேரம் நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இந்த தோலெல்லாம் உரிச்சிக்கலாம், மேலே இருக்கிற தோலெல்லாம். இப்போ இது நல்லா ஆறிடுச்சு. நம்ம லைட்டாக இந்த தோலெல்லாம் மேலே இருக்கிற தோலை உரிச்சு எடுத்துக்கலாம். இந்த தோலெல்லாம் உரிச்சிட்டு உங்களுக்கு நான் காமிக்கிறேன். இப்போ எல்லாமே தோல் உரிச்சு எடுத்தாச்சு. இப்போ வந்து இந்த மாதிரி மசிக்கிறத வச்சு நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா வெந்துருச்சு. ஒரு டைம் மசிச்சாலே டக்குன்னு மசிஞ்சு வந்துடுது. நான் ஃபுல்லாக மசிச்சுட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இது நல்லா மசிச்சு எடுத்தாச்சு. இந்த அளவுக்கு மசிச்சிட்டோம். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி மசிக்கிறது இல்லைன்னா நீங்கள் மிக்சியில் போட்டு கூட ஒன்றும் பாதியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மைய அரைக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த மாதிரி திப்பு திப்பாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும் அது டேஸ்ட்டு. இப்போ தாளிச்சிடலாம். இப்போ ஒரு கடாயை சுட வச்சுட்டு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நல்லெண்ணெய் இருந்தால் சேர்த்துக்கோங்க. இன்றைக்கி கடலெண்ணெய் தான் இருக்குது, நான் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானோன்னா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். அடுத்து ஒரு கொத்து கருவேப்பிலை அலசி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். சின்ன வெங்காயம் தான் நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம், அது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். பொரிஞ்சு வரட்டும். இப்போ வெங்காயம் ஓரளவு பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் குழம்பு தூள் கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். காரம் உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஸ்டவ்வை ஃபுல்லாக சிம்மில் வச்சணும், இல்லைனா மிளகாத்தூளோட கலர் மாறிடும்.
ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள். அடுத்து புளி ஒரு கோழி குண்டு அளவுக்கு கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். நல்லா கொதிச்சு வரட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. அடுத்து நம்ம மசிச்சு வச்சுருக்க அந்த கத்திரிக்காயெல்லாம் இதில் சேர்த்துருவோம். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் உப்பு போடல, இதுக்கு தேவையான அளவு இப்போ உப்பு போட்டுருவோம். தேவைக்கு உப்பு சேர்த்துருவோம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இந்த அளவுக்கு நல்லா தொக்கு மாதிரி வந்தோன்னா ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ சர்வ் பண்ணிடுவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சுட்ட கத்திரிக்காய் சட்னி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது இட்லி, தோசை, சாப்பாடு கூட சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நாங்கள் இன்றைக்கி தோசைக்கு தான் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.